நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினான்கிலிருந்து பதினெட்டு முடிய. நம்பிக்கை கொண்டிராதவரோடு உங்களை பிணைத்துக் கொள்ள வேண்டாம். இறைவனுக்கு ஏற்புடைய நெறிக்கு நெறிக்கேட்டோடு என்ன உறவு? ஒளிக்கு இருளோடு என்ன பங்கு? கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் என்ன உடன்பாடு? நம்பிக்கை கொண்டவருக்கு நம்பிக்கை கொண்டிராதவரோடு என்ன தொடர்பு? கடவுளின் கோவிலுக்கும் சிலை வழிபாட்டு கோவிலுக்கும் என்ன இணக்கம்? வாழும் கடவுளின் கோவில் நாமே. என் உறைவிடத்தை அவர்கள் நடுவில் நிறுவுவேன், அவர்கள் நடுவே நான் உலவுவேன். நானே அவர்கள் கடவுள், அவர்கள் என் மக்கள் என்று கடவுளே சொல்லியிருக்கிறார் அன்றோ? எனவே அவர்கள் நடுவிலிருந்து வெளியேறுங்கள், அவர்களை விட்டு பிரிந்து செல்லுங்கள் என்கிறார் ஆண்டவர். தீட்டானதை தொடாதீர்கள், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன். மேலும் நான் உங்களுக்கு தந்தையாயிருப்பேன், நீங்கள் எனக்கு புதல்வரும் புதல்வியருமாயிருப்பீர்கள் என்கிறார் எல்லாம் வல்ல ஆண்டவர். சிந்தனை. வலுவான வேலைகளையும் உடன் வரும் இன்னல்களையும் பொறுமையோடு ஏற்றுக்கொள்வதே கிறிஸ்துவின் சீடர் என்பதற்கான சிறப்பு அறிகுறியாகும். சொகுசு வாழ்வையும் இலகு வேலையும் தேடுவோர் உண்மை சீடர் அல்ல. இத்தனை இன்னல்கள் இடையிலும் பவுல் உண்மையும் நீதியும் நிறைந்தவராக திகழ்கின்றார். இது இறையருளின் வல்லமையாகும். இதனால் தம் பணி மூலமாக பிறருக்கு வாழ்வு கொடுக்க அவரால் முடிந்தது. எனவே நாம் ஒழுக்கமின்றி வாழ்வரோடு பழக வேண்டாம் என்று இங்கு கூறியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நம்பிக்கை கொண்டிராதவரோடு நாம் ஏன் பிணைத்துக் கொள்ள வேண்டும்? நாமே வாழும் கடவுளின் கோவில் என்பதை நாம் நினைத்து நம்மில் நாம் தூய்மை கொள்வோம். நம் ஆண்டவரில் நிலைத்து நிற்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.